வணக்கம், நான் சிவபாலன். இன்றைக்கி வாரத்தில் முதல் நாள் 13ஆம் தேதி, நாளைக்கு பொங்கல். ஓரளவுக்கு போன வாரம் வந்து சர்க்கியூட் ஒர்க் அவுட் மாதிரி எல்லாத்துலேயும் கலந்து கலந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி லெக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணியாச்சு. இன்னையிலேருந்து நம்ம வந்து கிராஃபில் எப்படி கீழேருந்து மேலே போயிட்டு திருப்பி கீழே, இல்லைன்னா அதோட கிராஜுவலாக எண்ட் பண்ணுற மாதிரி ஒரு வாரத்தோட ஆரம்பமும் முடிவும் அந்த மாதிரி இருக்கணும். எடுத்த நாளே வந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ புஷ் பண்ணக்கூடாது. ஒரு வாரத்தில் நடுவில் தான் அதை செய்யணும். நம்ம போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வார்ம் அப்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை கிலோமீட்டர்ன்றதை அப்டேட் பண்ணுறேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு, லைட்டாக வார்ம் அப்பும் பண்ணிட்டேன். அப்படியே ஒரு 2 ரவுண்டு ஜாகிங் போயிட்டு 2 ரவுண்டு வார்ம் அப்புக்காக 100 மீட்டர் ஸ்டார்டிங் பாயிண்டில் நிற்கிறேன் நான். இது வந்து 5 to 6 kilometre எனக்கு மேக்ஸிமம் வந்து லாஸ்ட் டைம் வந்து 5 கிலோமீட்டர் வந்து 26 நிமிஷத்தில் முடித்தோம் நம்ம. அதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஸ்லோ பேஸில் தான் நம்ம ஓட போகுது. ஒரு 5 to 6 கிலோமீட்டரில் முடிச்சுட்டு இப்போ யூஸ் பண்ணுற ஆப் வந்து அடிடாஸ் ரன்னிங் ஆப்பு, அது போக ஸ்டார்வா, ரெண்டையுமே தான் யூஸ் பண்ண போகிறேன் நான். டைம் வந்து 7:36 ஆகுது. ரெண்டையுமே யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அடிடாஸை பொறுத்த வரையும் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு நோட்டிஃபிகேஷன் சவுண்டாக வந்துடும். ஸோ அது நமக்கு யூஸாக இருக்கும். இந்த ரவுண்டில் சுற்றி சுற்றி வர்றது போர் அடிக்குது. அவுட்டரில் ஓடுவோம் 2 கிலோமீட்டர் போதும் அவுட்டரில். அடுத்து லாஸ்ட் 1 கிலோமீட்டர் மட்டும் இன்னரில் ஓடிடுவோம். லாஸ்ட் ஒரு 200 மீட்ரு, 5 கிலோமீட்டர் போதும். ரைட் சைடு நீ வலிக்குது. என்ன இந்த வாரத்துக்கு நிறைய பிளான் வச்சுருக்கேன். வீம்புக்கு 6 ஓடுறேன்னு ஓடிட்டு அப்புறம் 27 நிமிஷத்தில் முடிக்கலான்னு பார்த்தேன். 28, 29 ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு டெஸ்டிங் மாதிரி, உடம்பு உண்மையிலேயே ரெடி ஆயிடுச்சா இல்லையான்றது டெஸ்டிங். இன்னும் சரியாகலை பழைய இன்ஜுரிலாம் அப்படின்றதுக்கு இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஸ்லோவாக ஓடி கண்டுபிடிக்கிறது தான். இதுக்கப்புறம் போய் லெக் ஒர்க் அவுட் போடணும். ஏன்னா இன்னும் சரியாகலை. ஒரு வாரத்துக்கு இன்னும் 3-4 தடவையாச்சும் போட்டு நல்லா கறி கஞ்சி அடித்தா தான் சரியாகும். இன்னும் ஒரு வாரம் ஆகும் போலடா, வலிக்குது ரைட். நீ எனக்கு இன்னும் சரியாகலை. சரியாயிருச்சுன்னு நினச்சேன். ஒரு வாரத்துக்கு லெக்கு போட்டு சரி பண்ணாதான் இதாகும்.
மசில் எல்லாம் வீக்காகவே இருக்குது. நல்லா தெரியுது.
ஆங்கிள்லாம் வலிக்குது.
இந்த இடம்லாம் பயங்கரமாக வலிக்குது.
அதான் அந்த இடம் வலிக்குது, ஆங்கிள் வலிக்குது எனக்கு. இந்த இடம்லாம் இதெல்லாம் வந்ததே இல்லை, புதுசாக இருக்குது. போய் ஆட்டுக்கால் சாப்பிட சொல்கிறாங்க.
நான் நேற்றே எடுத்துட்டேன்.
ஏ சாப்பிட்டியா? இந்த முடியட்டும், விரதம் முடிஞ்சோடனே ஆட்டுக்கால் தான்.
இன்னைக்கு உண்டான டாபிக் என்னென்னா, 2000 ரூபாய்க்குள்ளே shoe சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்குறீங்க. இவர் வந்து தனுஷ் ஏற்கனவே நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன். இவரோட டைமிங் என்னன்றதை நம்ம கேட்போம். இப்போ உன்னோட 10K timing எவ்வளோ வச்சுருக்க?
10K வந்து கடைசியாக டெக்காத்தானில் ஒன்று 44 நிமிஷத்தில் ஓடி இருக்கேன்.
இப்போ அதுக்கு இங்கே தான் நான் உடச்சிட்ருப்பேன்.
அதுக்கு கீழே செக் பண்ணலை. இல்லை, இப்போ கிட்டத்தட்ட பூரா 42க்கு ட்ரெயின் பண்ணனால கரெக்டாக செக் பண்ண.
ஆமாம், இப்போ 21ஓட இது டைமிங்கு.
21 வந்து திருச்சியில் ஒன்று வந்து 1:47.
ஆ ஆ
அது உடையும் கண்டிப்பாக. அது வந்து 1:40 கீழே உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வர முடியாது.
கூட எலைட்ஸ் வர முடியாது, ப்ரோவில் இருப்போம் நாங்கள்.
ப்ரொஃபஷ்னலாக பண்ணலாம்.
அது அட்வான்ஸுக்கு மேலே ப்ரோவில் வந்தாச்சு. இவர் ஒன் டாப்பில். இப்போ நான் வந்து என்னோடய 21 பார்த்தீங்கன்னா 1:55 லாஸ்ட்டு. என்ன அந்த இது நான் டெஸ்ட் பண்ண வரேன். எதுக்கு இந்த டைமிங்கை சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த ஷூவை பற்றி பேசுகிறதுக்கு எலிஜிபிளான ஆள் அப்படின்னு சொல்கிறதுக்காக. பேர் ஃபுட்டில் ஓடுற ஆள், சாண்டல்ஸ் போட்டு போடுற ஆள், காலில் டேப் போட்டு வர்ற ஆள், இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இது வந்து
அவங்களுக்கு யூஸே ஆகாத கண்டென்ட்டு.
யூஸ் ஒப்பீனியனே தேவையில்லை, ஒரு ரூடாகவே இருந்தாலும் அதுதான். இப்போ வந்து நாங்கள் பேச போகிறது என்னென்னா, 2000 ரூபாய்க்குள்ளே shoe கேட்குறவங்களுக்கு என்ன shoe சஜஸ்ட் பண்ணலாம், யாரெல்லாம் அந்த 2000 ரூபா ஷூவை யூஸ் பண்ணலாம், அதை சொல்.
அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க பார்த்தியா ரன்னிங்கு.
ஆ ஆ
அதாவது இப்போ தான் நாங்கள் ஓடவே ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்றவங்களுக்கு வந்து மதுரை உத்தங்குடி டெக்காத்தானில் இருக்குது.
ம் ஆ ஆ
அது கலஞ்சின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது.
ஆன்லைன்லேயும் இருக்குது. ஆன்லைனில் வெப்சைட்டில் அதாவது.
ஆன்லைன்லேயும் இருக்குது, ஆமாம் வெப்சைட்லேயும் இருக்குது, இதுலையும் இருக்குது.
ம்
அது வந்து எவ்வளோ வரும்னா 2800 ரூபாய்க்கு நல்ல மாடல் இருக்குது.
ஆ
1500 ரூபாயிலேருந்து 2500 ரூபாய்க்கு நல்ல மாடல் இருக்குது.
ம் ம்
சூப்பர் மாடல் இருக்குது. அது பேசிக்கில் பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு.
ஆமாம், என் தம்பி அதான் வாங்கியிருக்கான். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி போகிறேன்.
ம்
அது இன்ஜுரி ஆயிடுச்சு. ஆனால் அவன் தான் 2800 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான்.
ம்
தரமான shoe அது. அதாவது நான் அதை தான் போட்டு ஓடினேன். அதாவது இதுக்கு முன்னாடி கோம்பை மாரத்தான் அட்டன் பண்ணது, மதுரை மாரத்தான் அட்டன் பண்ணது, மதுரையில் 5K, 10K, 13K இது எல்லாமே வந்து டெக்காத்தானில் வாங்கின shoe தான் யூஸ் பண்ணேன்.
அதெல்லாம் எத்தனை kilometre? ஆ ஆ
ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணேன்.
அந்த 2000 ரூபா ஷூவில் தான், 2800 ரூபா ஷூவில் தான்.
ஆமாம், 2800.
இதே இது வந்து இப்போ டெக்கத்லான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1000த்துலேருந்து 1500 ரூவானா ஒரு shoe தான் வைப்பான். 1500லேருந்து 2000 ரூபானா ஒரு shoe தான் இருக்கும். அது மாதிரி இவ்வளோ காற்றடிக்குது. ரூபாய்க்குள்ளனா ஒரு shoe, 1500லேருந்து 2000 ரூபாய்க்குள்ளனா ஒரு shoe தான் இருக்கும். 2000லேருந்து 2500னா இன்னொன்று. அது மாதிரி ஒரு ஒரு 500 ரூபா டிஃப்ரென்ஸ்லேயும் ஒரு ஒரு shoe தான் வச்சு விற்பான். இதே அடிடாஸ்லாம் எடுத்திங்கன்னா 1200 ரூபாலேருந்து ஆரம்பித்தோம்னா ஒரு 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா வரையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட shoe இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ குழப்பம் இருக்கும் அதை வாங்குறதுக்கு. அதுக்காக தான் டெக்கத்லானை சொல்கிறது. டெக்கத்லானுக்கே நான் ஏகப்பட்ட மார்க்கெட்டிங் பண்ணேன் சும்மாவே. நிறையா பேத்துக்கு எல்லாமே சஜஸ்ட் பண்ணது டெக்கத்லானில் தான். ரெண்டாவது மூணாவது விஷயம் என்னென்னா நைக்கை பொறுத்தவரையும் 3000லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நைக் ரெவல்யூஷன் வந்து 7 வந்து 3000 சுற்றத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் டவுன் ஷிஃப்ட்னு வரும், அது ஒரு 4000 ரூபா வரும். அதுதான் நைக்லேயே ஆரம்ப காஸ்ட்லியாக இருக்கும் நைக்கு.
பைக் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. ஆமாம்,
ரெண்டாவது நீங்கள் ஆன்லைனில் போட்டு வாங்குனீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜோட சேர்த்து எக்ஸ்ட்ரா 1500 ரூபா கட்டி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நைக்கு அடிடாஸ் போகிறதுக்கு முன்னாடி டெக்கத்லான் போங்க.
அதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா, நீங்கள் சென்டிமீட்டரை ஈஸியாக அளந்துடலாம், அங்கேயே இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் காலோட சைஸ் நீங்கள் எல்லாருமே யூகே சைஸு 4, 5, 6ன்னு வாங்குவீங்க. அந்த மாதிரி வாங்குறது வந்து மிஸ்டேக்கு. ஏன் மிஸ்டேக்னா, 4ஐ விட்டால் 5, 5ஐ விட்டால் 6. ஆனால் இதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்கிற சைஸுக்கு வந்து உங்களுக்கு ஃபிட் ஆகாது. அப்போ அந்த இடத்துல இருக்கும் என்ன இருக்குன்னா, அந்த ஸ்கேல் சென்டிமீட்டர் அளக்கிறது இருக்கும். காலை இப்படி வச்சுட்டோம்னா ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கும் வரும். அந்த கட்டை விரலுக்கு நேரம் என்ன சென்டிமீட்டர் இருக்கோ அதுதான் உங்கள் ஷூக்கான சைஸு. அந்த சைஸை வச்சு நீங்கள் வாங்கிக்கிறணும்.
அவ்வளோதான்.
வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இன்ஜுரி வர்றது வராது, கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக ஓடுறத விட கொஞ்சம் நல்லா ஓடலாம்.
ஆமாம், உங்களோட ட்ரூ ஸ்பீடை கண்டுபிடிக்கலாம் அதை வச்சு.
அது ஒரு ப்ளஸ்ஸு.
இப்போ இதுக்கப்புறம் யார் அதை நீங்கள் வந்து பிகினராக இருந்து ஸ்டார்ட் பண்ணுற ஆளுக்கு அந்த 2000 ரூபா ஓகே. நீங்கள் வந்து அந்த 2000 ரூபா ஷூவை வச்சு ஒரு 500 கிலோமீட்டராச்சும் ஓடினதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு நாலேஜ் வரும். அதுக்கப்புறம் அடுத்த ஷூக்கு மாறுங்க. இவ்வளோ தான் அந்த 2000 ரூபா ஷூவில். டெக்கத்லானை விட்டால் நீங்கள் உங்களோட ஆப்ஷனை பொறுத்து நீங்கள் வேறு ஷூ வேறு பிராண்டுக்கு மாறுறதுனா மாறலாம்.
அதே மாதிரி எடுத்தோன்னா இந்த நைக்கு அடிடாஸ்லாம் வந்து நீங்கள் 5000 10,000 15,000த்துக்குன்னு போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அது உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்ட் தருமா என்னன்றது எனக்கு தெரியலை. நீங்கள் இதை பழகிட்டீங்கன்னா பழகுனதுக்கப்புறம் அது வாங்குறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு. அவ்வளோ. வாரத்தில் முதல் நாள் வந்து ரொம்ப கம்மியான ஒர்க் அவுட்டு தான். அதை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்படியே
இல்லை அது போன நம்ம 42 ஓடிட்டு வந்து ஃபுல்லாக பாடி எல்லாம் இதாக இருக்குல்ல, அதை
ஆமாம், சுத்தமாகவே ஒரு ஒரு தடவையும் டெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. எதனால இன்ஜுரி ஆச்சு, எந்தெந்த இடத்துல எல்லாம் வலிக்குதுன்னு ஒரு ஒரு தடவையும் ஓடி ஓடி பார்த்து கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், அதனால் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
இதுக்கப்புறம் நாளைக்கு என்ன ஒர்க் அவுட்டோ அதில் சந்திப்போம். பாய் பாய் பாய்.